Welcome back to Harsha collections. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் போடுவாங்க. நம்ம ஷாப்பில் காட்டுற வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைனில் ஆஃப்லைனில் எப்படி வாங்கினாலும் சேம் ப்ரைஸ் தான் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் காமிக்கிற எல்லா கலெக்ஷனுமே ப்ரீமியம் குவாலிட்டியோடதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரடுக்குள்ளே உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் போயிடலாம் வாங்க. Thank
இந்த பீஸ் உங்களுக்கு நிறைய கோல்டு அண்ட் ஸ்டோன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. இது வந்து four eighty with free shipping வருது. உங்களுக்கு பேக் செயின் வேணாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பேக் செயின் எக்ஸ்ட்ரா வரும். நார்மலாக எல்லாத்துலேயுமே ரோப் வந்துருங்க. இது ஃபோர் எயிட்டிக்கு ரொம்பவே வேர்த்தான பீஸ் அண்ட் அதோட குவாலிட்டியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நல்ல ஹாட் செல்லிங்கில் இருக்கிற பீஸில் இதுவும் ஒரு கலருங்க. இப்போ இது ஒரே ஒரு கலர் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குது. மற்ற எல்லா கலர்ஸுமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இந்த க்ரீனில் மேலே ஃபுல்லாமே டைமண்ட் ரிப்ளிகா அந்த மாதிரியான பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வருதுங்க. இதுக்குமே ரோப் உங்களுக்கு வேணுங்கிற எல்லா பீசஸ்லையுமே நீங்கள் பேக் செயின் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது பீகாக் வச்சு இப்போ இன்றைக்கி காட்டுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் உங்களுக்கு உருவம் இல்லாத மாதிரியே இருக்குங்க. நீங்கள் கிறிஸ்மஸ்க்கெல்லாம் புக் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பிங்க் ஸ்டோன் வச்சு காமனாக நீங்கள் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கூட பேர் பண்ணுற மாதிரி இருக்குங்க இந்த நெக்லஸ். அண்ட் அதுக்கு அடுத்தது நல்ல டார்க் ரெட் கலரில் இருக்கிற நெக்லஸ்ங்க. இது வந்து இந்த இந்த இதில் அவ்வளோ குவாலிட்டி எனக்கு தெரியுதான்னு தெரில. நல்ல டார்க் ரெட் கலர். இது வந்து செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வர்றதுங்க. அதுக்கடுத்தது ரொம்ப ரொம்ப ரேரான கலர், ஒரு நல்ல ப்ளூ ஸ்கை ப்ளூ கலர் மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கும்போதே புக் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஸ்டாக் கிடைக்காத கலர்ஸ். அண்ட் அதுக்கப்புறமா நல்ல ஒரு ரூபி க நல்ல ஒரு ரெட் அண்ட் க்ரீன் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு ரோப்பில் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். இதுலேயுமே உங்களுக்கு உருவம் எதுவுமே இருக்காது. இதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ஃபைவ் ஃபிஃப்டி தான். அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியும் கூட. அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் லெஹங்காக்கெல்லாம் மேட்ச் பண்ணுற மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஸ்டைலிஷான செட்டுங்க. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடுறது. உங்களுக்கு ஸ்டோன் பீட் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு நிறைய ட்ரெஸ்ஸஸ்க்கு பேர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷனுங்க. அண்ட் அதுக்கடுத்தது ஃப்ளாரல் டிசைனில் ரொம்பவே அழகாக அண்ட் ஸ்டார்ஸ் இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலெக்ஷன். இது கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்குங்க. இது நீங்கள் ஈவன் சாரீஸ் கூட நல்ல கிராண்டான பார்ட்டி வேர் சாரீஸ் கூட கூட மேட்ச் பண்ணலாம். நிறைய பேர் சில்வர் கலெக்ஷன்ஸ் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ நம்ம சில்வர் கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்கோங்க. சில்வர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் உள்ள ரேஞ்சஸ்லேயே நம்ம கொண்டு வந்திருக்கோம். அண்ட் இன்னொரு டார்க் ரெட் கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. சில்வர் பாலிஷும் இல்லாமல் கோல்டு பாலிஷ்லேயே கொடுத்துருக்குறது. இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வருது. நிறைய கலர்ஸ் இது மாதிரி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க.
இது எல்லாமே ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கும். அண்ட் இது வந்து என்னோடய ஃபேவரெட்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இயரிங் ஆகட்டும், அதோட செயின் ஆகட்டும், ரொம்ப கிராண்டாகவும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இல்லை, ரொம்ப அழகாக ஒரு வி ஷேப்பில் ஒரு டாலர் வச்ச ஒரு நெக்லஸ்ங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சீக்கிரமாக மூவ் ஆகிற பீசஸ். ஸோ இதெல்லாம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி இதுலேயே நல்லா ப்ராடான சைஸ் இதே பேட்டர்ன் நம்ம வச்சுருந்தோம். இப்போ அதுலேயே வந்து சைஸ் கொஞ்சம் கம்மியாக கொண்டு வந்திருக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான் வருது. பட் ரொம்ப ரொம்ப வேர்த்துங்க. எக்ஸாக்டாக நம்ம கோல்டில் இந்த மாதிரியான ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் இருக்கணும்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ பவுண்டில் வர அதே லுக் அதே டிட்டோவாக எக்ஸாக்டாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அஃபோர்டபுளாக இன்னொரு ப்ரீமியமில் இதுவே பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான் வருது. பட்டர்ஃப்ளை கலெக்ஷனுங்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப மினிமலாக இருக்குது, ரொம்ப ரொம்ப க்யூட் அண்ட் எலகண்ட்டான பீஸுங்க. இதில் ரெட் கலர் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. மற்ற எல்லா கலர்ஸுமே முடிஞ்சிருச்சுங்க. அண்ட் இன்னொரு silver colour, white and red colour. இதுக்கு க்யூட்டாக ஒரு குட்டியாக ஒரு பெண்டன்ட் கொடுத்துட்டு ஒரு லாங் இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. அதுவே இதில் ரொம்ப அழகுன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் நெக் பீஸ் வந்து குட்டியாக போட்டுட்டு நல்லா லாங் இயரிங்ஸ் போடும்போது நல்லாவே உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அண்ட் இன்னொரு பேபி பிங்க் கலர்னும் சொல்ல முடியாமல் ஒரு பேஸ்டல் கலர், ரொம்ப லைட்டான ஒரு கலருங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் குட்டி இயரிங்ஸ் வருதுங்க. இது போய் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்க Harsha collection ஃபாலோ.